Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலைகளுக்கு மிக நீண்ட விடுமுறை, பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. பிரதமர் தாக்கல் செய்த மனு விசாரணை குறித்து உயர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இறுதி மின்சார கட்டண திருத்தம் வெளியான அறிவிப்பு. சர்வதேச ரீதியில் இலங்கைக்கு கிடைத்த அங்கீகாரம். பஸ் சாரதி மீது தாக்குதல், போலீசார் விசாரணை. கொழும்பிலுள்ள விகாரை ஒன்றிலிருந்து நபரொருவர் சடலமாக மீட்பு. திடீரென தீப்பற்றி எரிந்த சொகுசு கார். சிறிகொத்தவில் பதற்றமான சூழல். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் உள்ள பாடசாலைகளுக்கு மிக நீண்ட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதால் விடுமுறை காலத்தில் பிள்ளைகள் தொடர்பில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்று சுகாதாரத்துறையினர் பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் அனைத்திற்கும் இன்று முதல் விடுமுறை வழங்கப்படுகின்றது. அனைத்து பாடசாலைகளினதும் மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவு பெறுவதுடன் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் நடவடிக்கைகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி ஆரம்பமாகும். இதன்படி எதிர்வரும் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதியே பாடசாலைகள் கல்வி நடவடிக்கைகளுக்காக மீள திறக்கப்படும். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் பல பிள்ளைகள் விடுமுறை நாட்களில் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறார்கள். மேலும் டிஜிட்டல் திரைகளின் பயன்பாட்டிற்கு அடிமையாகியுள்ளனர். இதனால் உளவியல் சமூக சூழலை இழந்து பிள்ளைகள் மன உளைச்சலுக்கு ஆளாகும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் சுட்டிக்காட்டுகின்றனர். கவலை, மனச்சோர்வு மற்றும் மின்னணு திரைகளுக்கு அடிமையாகி தூக்கமின்மைக்கு சிகிச்சை பெறும் குழந்தைகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. மேலும் பல பிள்ளைகள் தவறான இணையதள பாவனையில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகிறது. எனவே பிள்ளைகள் மீதான தங்கள் பொறுப்பு குறித்து பெற்றோர்கள் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று சுகாதார திணைக்களம் கடுமையாக எச்சரித்துள்ளது. முன்னாள் பதில் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்டோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை எதிர்வரும் ஜனவரி முப்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய உள்ளிட்டோரினால் குறித்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. யசந்த கோதாகொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்றைய தினம் இந்த மனு அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
பொல்துவ சந்தையில் தேசிய மக்கள் சக்தியின் பெண்கள் குழுவினர் நடத்திய அமைதி போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தி தமது அடிப்படை மனித உரிமைகளை மீறியதாக கூறி அப்போதைய பதில் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் குழுவிற்கு எதிராக இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் மனுதாரர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட ஒரு குழுவினருக்கு எதிராக நீதவான் நீதிமன்றில் வழக்கு நடந்து வருவதாகவும் வழக்கை மீளப் பெற்றால் இந்த மனு தொடரப்பட வேண்டுமா போன்ற விடயங்கள் தொடர்பில் முடிவெடுக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். அதன்போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் மாதவ தென்னக்கோன் இது தொடர்பில் பிரதிவாதிகளுடன் கலந்தாலோசிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அதன்படி மனுவை எதிர்வரும் ஜனவரி முப்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்ட மூன்று நீதிபதிகள் அமர்வு அன்றைய தினம் இந்த வழக்குகளின் முன்னேற்றம் குறித்து இருதரப்பு வழக்கறிஞர்களுக்கும் தெரிவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளனர். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான அறிக்கையை மின்சார சபை இன்றைய தினம் தமக்கு சமர்ப்பிக்குமாயின் இந்த வருட இறுதிக்குள் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானத்தை அறிவிக்க முடியும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையினால் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகளுக்காக நான்கு அல்லது ஐந்து வாரங்கள் செலவிடப்படும் என பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முன்னதாக மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான புதிய முன்மொழிவுகளை இந்த வாரம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்திருந்தது. இதேவேளை இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் எரிசக்தி அமைச்சு மற்றும் இலங்கை மின்சார சபை அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். குறித்த கலந்துரையாடல் நேற்றைய தினம் நடைபெற்றதுடன் குறித்த கலந்துரையாடலில் மின் கட்டண திருத்தம் மற்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் நடைமுறைகள் குறித்தும் இதில் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் பொது சபையினால் சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவிற்கு தெரிவு செய்யப்பட்ட முப்பத்தொரு உறுப்பினர்களில் இலங்கையும் ஒன்றாகும் என வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. இலங்கை ஆசிய பசிபிக் குழுவில் ஆசனம் ஒன்றிற்கு போட்டியிட்டு மொத்தமாக நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றது. இது குழுவிற்குள் இரண்டாவது அதிக எண்ணிக்கையிலான வாக்குகளாவதுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பத்தொரு உறுப்பினர்களில் பெற்றுக்கொள்ளப்பட்ட இரண்டாவது அதிக வாக்குகளாகும். Malaysia, Philippines, Singapore, Vietnam, China, Japan மற்றும் கொரிய குடியரசு ஆகியவை ஆசிய பசிபிக் குழுவிலிருந்து சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்ற உறுப்பு நாடுகளாகும். இலங்கையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஆறு வருட காலத்திற்கு இதில் பணியாற்றவுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நிறுவப்பட்ட சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழு வியன்னாவை தலைமையகமாக கொண்டதுடன் சர்வதேச வர்த்தக துறையில் முக்கிய சட்ட அமைப்பாகவும் விளங்குகிறது.
வர்த்தகத்திற்கான தடைகளை நீக்குதல் மற்றும் வர்த்தக சட்டங்களை ஒருங்கிணைத்தல் ஆகியவை இதன் அடிப்படை பணிகளாகும். இலங்கை இதற்கு முன்னர் இரண்டாயிரத்து நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்து ஏழு மற்றும் இரண்டாயிரத்து பதினாறு தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆகிய காலப்பகுதிகளில் சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவின் உறுப்பினராக பணியாற்றியுள்ளது. மாத்தறை பிரதேசத்தில் தனியார் பஸ் மற்றும் பஸ்ஸின் சாரதி மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் அலுட்கம போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மாத்தறை தவினுவர பிரதேசத்தில் வசிக்கும் ஐம்பத்தி ஒரு வயதுடைய பஸ் சாரதி அலுட்கம போலீஸ் நிலையத்தில் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையிலே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட சாரதி பஸ்ஸில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு கொழும்பிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போது மற்றுமொரு பஸ் சாரதியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனையடுத்து அலுட்கம பிரதேசத்தில் பஸ்ஸை நிறுத்திவிட்டு வெளியே இறங்கிய போது முச்சக்கர வண்டியில் சென்ற குழு ஒன்று மற்றும் பஸ்ஸின் சாரதி மீது தாக்குதல் நடத்தி சாரதியின் கையடக்க தொலைபேசிகளையும் அடித்து திருடி அங்கிருந்து தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பிலுள்ள விகாரி ஒன்றிலிருந்து நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கொட்டாஞ்சேனை எம்பட்டா வீதியிலுள்ள விகாரி ஒன்றிலிருந்தே குறித்த சடலம் இன்றைய தினம் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் காட்டகஸ்பிடிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்த நபர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கலாம் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு பத்திரமுல்லையிலிருந்து கொஸ்வத்த நோக்கி பயணித்த சொகுசு கார் ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தீ விபத்து பத்தரமுல்லை நகரத்தில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. எனினும் தீ விபத்தின் போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து கோட்டை மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தவில் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்சியின் ஆதரவாளர்கள் குழு ஒன்று கட்சிக்கு புத்துயிர் அளிப்பது தொடர்பான ஆவணம் ஒன்றை கையளிப்பதற்காக சிறிகொத்தவுக்கு வருகை தந்த போதே அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய ஜனநாயக முன்னணியின் செயலாளர் ரவி கருணாநாயக்க வெளியேறும் வேளையில் அங்கு வந்த சிலர் தேசிய பட்டியல் மூலம் ரவி கருணாநாயக்கவின் பாராளுமன்ற நியமனத்தை சீர்குலைக்க முயற்சிப்பதாக கூறி தம்மை தாக்கியதாக ஆவணத்தை கையளிக்க வந்தவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.